Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் வந்து whatsapp use பண்ணாத நபர்களே இல்லைன்னு தான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் ஃபோனில் whatsapp, Instagram, Telegram இந்த மாதிரி எவ்வளோ தான் ஆப்ஸ் இருந்தாலுமே நம்ம இதில் கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இந்த whatsapp தான். ஸோ இந்த whatsappல வந்து எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வந்து டே பை டே வந்துட்டே இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதில் பார்க்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம பர்சனலாக யாருக்காவது நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நபரை மட்டும் ஹைட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஒரு சூப்பர் பாஸ்வேர்டு போட்டு வைக்கலாம். ஸோ அந்த பாஸ்வேர்டு கூட நம்ம இந்த சர்ச் பாரில் கொடுத்தா தான் நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த லாக் ஃபியூச்சர் வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம், ஸோ இதில் வந்து என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் யாருக்கு நீங்கள் பர்சனலாக ரொம்ப க்ளோஸ்டாக வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ, ஸோ அவங்கள வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து மேலே வந்து ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும். ஸோ இது வந்து ஆப்ஷன் சிம்பிளை வந்து நான் ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணும்போது பாருங்கள், லாக் சேட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நான் ஜஸ்ட் கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து கீழே வந்து கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை கொடுத்துறேன். கொடுத்த உடனே உங்களோட மொபைல் ஃபோனில் லாக் கோடு கேட்கும். உங்களோட செக்யூரிட்டி கோட் பேட்டர்னாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எது இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்த உடனே இப்போ அது வந்து லாக் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ இதை ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை லாக்டு சேட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் தெரியக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த லாக்டு சேட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடியது ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணும்போது உங்களோட மொபைல் ஃபோனில் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் அதை ஜஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்த உடனே இப்போ அது ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வரும்போது நீங்கள் எதை வந்து லாக் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது இங்கே வந்துடும். ஸோ இதை நம்ம இன்றைக்கி ஹைடு பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன அப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் பட்டன் இருக்கு பாருங்கள், மேலே இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா சேட் லாக் செட்டிங்ஸ் அப்படிங்கிற சூப்பர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணும்போது இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஹைட் லாக்டு சேட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து எனேபிள் பண்ணி விட்டுருங்க. இப்படி எனேபிள் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ இதில் வந்து கிரியேட் செக்யூரிட்டி கோட் அப்படிங்கிறத நம்ம கிரியேட் பண்ணணும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன கோடு கொடுக்குறேன் அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 3 ஹார்ட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ இதை கொடுத்துட்டு நான் இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துறேன். இப்போ மறுபடியும் அதை நீங்கள் என்ன அந்த பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை மறுபடியும் நீங்கள் கொடுங்க. இப்போ திரும்ப நான் அதே மாதிரி 3 ஹார்ட் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இப்போ டன் கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், நமக்கு அது செட் ஆகிடுச்சு. கீழே சீக்ரெட் கோட் அப்படிங்கிறதுல வந்து ஆன் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ நமக்கு ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம பேக் வந்துட்டா போதும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம பேக் வந்துடலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் என்ன தான் அந்த பர்சனாக தேடினாலுமே இங்கே இருக்காது. எவ்வளோ தான் நம்ம இங்கே சர்ச் பண்ணாலும் வராது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நான் வேறு ஏதாவது கொடுத்தாலுமே காமிக்காது. இப்போ நான் அந்த ஹார்ட்டுக்கு பதிலாக சும்மா இந்த இமோஜியை கொடுக்குறேன் பாருங்கள். 3 டைம்ஸ் கொடுத்தாலுமே இங்கே எதுவுமே வராது. இப்போ நம்ம இந்த 3 ஹார்ட்டை நான் கொடுக்குறேன். கொடுத்த உடனே பாருங்கள், அந்த லாக்டு சேட்ஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன், ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து இது மட்டும் ஒருத்தங்களுக்கு மட்டும் தான் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு யார் யாருக்கு நீங்கள் இப்படிலாம் ஹைட் பண்ணிக்கணுமோ எல்லாருமே பண்ணலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இன்னும் ஒன்று நான் கூட லாக் பண்ணுறேன் பாருங்கள். இதை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஆப்ஷன் பட்டன் கொடுக்குறேன். இப்போ இந்த லாக் சேட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். மறுபடியும் பாஸ்வேர்டு கேட்குது. ஓகே கொடுத்தோன்னே இப்போ பாருங்கள், அதுவுமே ஹைட் ஆகிடுச்சு. இப்படி எத்தனை இது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அது வந்து ஒரு ஹிடன் ஃபோல்டர் மாதிரி. உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த லாக் ஃபியூச்சர் வந்து ஒரு ஹிடன் ஃபோல்டர் மாதிரி. இதில் வந்து இந்த சர்ச்சில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் அந்த நான் வந்து ஹார்ட் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் என்ன இமோஜி வேணாலும் பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணிக்கிட முடியும். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் இந்த 3 ஹார்ட்டை கொடுக்குறேன். கொடுத்துட்டு பாருங்கள், லாக்டு சேட்ஸ் வந்துருச்சு. இதை கிளிக் பண்ணுறேன். இதில் அந்த ரெண்டு பேரோட இது வந்துருச்சு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யார் யாரை வேணாலும் இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் அன்லாக் பண்ணணும் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். ஜஸ்ட் இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் சிம்பிளை கொடுத்து இதில் வந்து அன்லாக் சேட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட லாக் கோடு கேட்கும். ஸோ ஜஸ்ட் அதை கொடுத்துட்டீங்கன்னா இப்போ அது வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இங்கே வந்து வந்துடும். இப்போ இங்கே இந்த இருக்குது பாருங்கள், இது இங்கே வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு இந்த லாக் ஃபியூச்சர் வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த லாக் ஃபியூச்சரை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஒரு வீடியோ போடுவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். யார் வேணாலும் உங்களோட மொபைல் ஃபோனை whatsapp நீங்கள் ஓப்பன் பண்ணி தைரியமாக நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ஒரு அட்டகாசமான ஒரு செக்யூரிட்டி ஃபீச்சராக தான் இந்த whatsappல வந்திருக்கு. சில ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளியரன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இது போன்ற super super tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களை ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.